கோடை விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் தெருவில் விளையாடும் குழந்தைகள் யாரையும் காண முடியவில்லை. கொளுத்தும் வெயில் ஒரு காரணம் என்றாலும் செல்போனை கைவிடாத குணமும் காரணம் என்றாகிவிட்டது. விளையாட்டு என்றால் கூட செல்போனில் விளையாடுவதுதான் என்ற நிலை உருவாகி வருகிறது. களத்தில் இறங்கி விளையாடும் போதுதான் உடலும் மனமும் ஒரு சேர வலுப்பெறும். இந்த நிலையில் சேலத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் கண்களை கட்டிக்கொண்டு கிரிக்கெட் ஆடி சாதனை படைத்துள்ளனர். salem மத்திய சிறை கண்காணிப்பாளர் வினோத் தொடங்கி வைத்த நிகழ்ச்சியில் கண்களை கட்டிக்கொண்டு நான்கு நிமிடத்தில் நாற்பது பந்துகளை அடித்து மாணவர்கள் சரண் தேவ், மித்தேஸ்வரன், விஜயராகவ் ஆகியோர் சாதனை படைத்தனர். சாதனை படைத்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ச்சியாக யோகா மற்றும் தியான பயிற்சி மேற்கொண்டு வருவதால் இந்த முயற்சி சாத்தியமடைந்ததாக தெரிவிக்கும் மாணவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பை வலியுறுத்தி இந்த சாதனை முயற்சியில் ஈடுபட்டதாக தெரிவித்தனர். ஏற்கனவே கண்களை கட்டிய நிலையில் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் உள்ளூர் சாலையில் இந்த மாணவர்கள் சைக்கிள் ஓட்டி சாதனை படைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
3rd eye மூலமாக மெடிடேஷன் யோகா பண்ணி 3rd eye மூலமாக ஐடென்டிஃபை பண்ணி ஸ்ட்ரோக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கண்ணை கட்டிட்டு சைக்கிளிங், டிஸ்டன்ஸில் கலர் சொல்கிறது, கிரிக்கெட்டு, கேரம், இந்த மாதிரி நிறையா செஸ், இந்த மாதிரி நிறையா ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவோம். எல்லாமே பண்ணுவோம்.
என் பேர் மித்தேஸ்வரன். நான் லெவல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் துரோணா தேர்ட் யோகாவில் ரொம்ப நாளாகவே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். நான் இது வரைக்கும் மூணு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இது கண்ணை மூடிட்டு பிளைண்ட் ஃபோல்ட் சைக்கிளிங் வந்துன்னா ஃபிஃப்டி டூ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் பண்ணியிருக்கேன். அது ஹைவேஸ்லேயும் பண்ணியிருக்கேன், சிட்டி ரோட்ஸ்லேயும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்னா ஃபார்ட்டி பால்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் மினிட்ஸில் நான் பண்ணியிருக்கேன். இந்த ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்ட்லாம் முழு முக்கிய முழுக்க முழுக்க மெடிடேஷன் மூலியமாக நான் பண்ணியிருக்கேன் இந்த ரெக்கார்ட்ஸு. இது காரணம் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் அண்ட் சில்ட்ரன் சேஃப்டி, சில்ட்ரன்ஸ்க்கான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் மூலியமாக தான் இதை பண்ணியிருக்கோம்.
செல்போனில் தொடர்ந்து விளையாடும் போது குழந்தைகளின் மனமும் உடலும் தொடர்ச்சியாக சோர்வடைகிறது. களத்தில் நின்று விளையாடும் குழந்தைகளுக்கு சரியான முறையில் பயிற்சி அளித்தால் அவர்கள் சாதனையாளராக மாறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. டிடி தமிழ் செய்திகளுக்காக salem மாவட்டம் அழகாபுரத்திலிருந்து ஜி விஜயகுமார்.